எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங், ஆனா புதுசா கத்துக்க ஒண்ணுமே இல்லைன்னு ஒரு சலிப்பு. இந்த மாதிரி உங்களுக்கு எப்பவாவது தோணிருக்கா? இன்னைக்கு நாம ஷுன்ரியு சுசுகியோட ஜென் மனம் தொடக்க மனம் புத்தகத்திலிருந்து ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். இந்த மனநிலைய அப்படியே மாத்தி உலகத்தையே ஒரு புது கண்ணோட்டத்துல பார்க்க வைக்கிற சக்தி அதுக்கு இருக்கு. இந்த புத்தகத்தோட மொத்த சாராம்சமே இந்த ஒரு வரியில் அடங்கியிருக்கு. தொடக்க நிலையில் இருப்பவரின் மனதில் பல சாத்தியங்கள் உள்ளன, ஆனால் ஒரு நிபுணரின் மனதில் சிலவே உள்ளன. இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, ரெண்டு விதமான மனநிலைகளை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. ஒன்னு எல்லாவற்றுக்கும் கதவு அகலமா திறந்து வைக்குது. இன்னொன்னு எனக்கு எல்லாம் தெரியுங்கிற எண்ணத்திலேயே கதவை இறுக்கமா மூடிடுது. வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம்.
இத இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நிபுணரின் மனம்ங்கிறது ஏற்கனவே நிரம்பி வழியிற ஒரு டீ கப் மாதிரி. அதுல புதுசா ஒரு சொட்டு டீயை கூட ஊத்த முடியாது. எனக்கு இது தெரியும், இது இப்படிதான் முடிவுகளோட இருக்கும். ஆனா தொடக்க மனம் அப்படிங்கிறது காலியா இருக்கிற ஒரு கிண்ணம் மாதிரி, எதை வேணும்னாலும் ஏத்துக்க தயாரா இருக்கும். ஆர்வம், ஆச்சரியம், வரம்புகளே இல்லாத ஒரு திறந்த மனநிலை. யோசிச்சு பாருங்க, உங்க மனசு இப்ப எந்த மாதிரி இருக்கு?
சரி, இந்த தொடக்க மனதை நாம எப்படி அடையிறது? அதுக்கு ஒரு அஞ்சு ஸ்டெப் இருக்கு. ஒரு பயணம் மாதிரி இதை எடுத்துக்கலாம். முதல்ல நிபுணரின் வலையிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பாப்போம். அப்புறம் தொடக்க மனதோட சக்தியை உணர்வோம். அதுக்கான ஜாஜன் பயிற்சியை கத்துக்குவோம். அதை அன்றாட வாழ்க்கையில எப்படி கொண்டு வரதுன்னு பாப்போம். கடைசியா இலக்குன்னு எதுவும் இல்லவே இலக்குங்கிற ஆச்சரியமான ஒரு உண்மையை கண்டுபிடிப்போம். ரெடியா? வாங்க, முதல் கட்டத்துக்குள்ள போகலாம்.
முதல் பகுதி, நிபுணரின் வலை. நம்மளோட அறிவே நமக்கு எப்படி ஒரு பொறியா மாறுதுன்னு பாக்கறாமா? நாம ஒரு விஷயத்துல எக்ஸ்பர்ட் ஆக ஆக நமக்கே தெரியாம நம்மள சுத்தி ஒரு கண்ணுக்கு தெரியாத கூண்டை உருவாக்கிக்கிறோம். எனக்கு இது தெரியும் என்கிற அந்த எண்ணமே புதுசா எதையும் பார்க்க விடாம நம்மளை எப்படி சிறைப்படுத்துதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
பாருங்க, சிக்கல் எங்க ஆரம்பிக்குதுன்னா, நாம நான் இதை ஜெயிச்சிட்டேன், நான் இதுல எக்ஸ்பர்ட்னு நினைக்கிற அந்த ஒரு நொடியில தான். சுசுகி சொல்றாரு, நான் சாதிச்சிட்டேன்னு நாம எப்போ நினைக்கிறோமோ அப்பவே கத்துக்கிற அந்த குழந்தைத்தனமான ஆர்வத்தை இழந்துடுறோம். நம்ம மனசு அப்படியே சுருங்கி போயிடுது. நம்மளோட நிபுணத்துவமே நம்ம வளர்ச்சிக்கு ஒரு தடையா மாறிடுது.
அப்போ இந்த நிபுணருங்கிற வலையிலிருந்து வெளியே வர வழி என்ன? நாம இழந்த அந்த கற்கும் ஆர்வத்தை எப்படி திரும்ப கொண்டு வர்றது? அதுக்கு ஜென் ஒரு ரொம்ப அழகான தீர்வு சொல்லுது. அதுக்கு பேரு தான் ஷோஷின்.
ஷோஷின், அதாவது தொடக்க மனம். ஒரு குழந்தை எப்படி ஒரு பூவை முதல் தடவையா ஆச்சரியத்தோட பார்க்கமோ அந்த ஒரு மனநிலை. ஏற்கனவே இது தெரியணும்னு நினைக்காம எந்த விதமான முன்முடிவும் இல்லாம எல்லாத்தையும் முத முறையா பாக்குற மாதிரி பாக்குறது. இதுதான் ஜென் தியானத்தோட, ஜப்பானிய கலைகளோட அடிப்படை ரகசியமே.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இத வாழ்க்கையில கொண்டு வர்றது எப்படி? வெறும் பேச்சோட நிறுத்தாம இதை எப்படி பயிற்சி பண்றது? அதுக்கு சுசுகி ஒரு பிராக்டிக்கலான வழி சொல்றாரு. அதுதான் ஜெஜன், அதாவது உட்கார்ந்து செய்யற தியான பயிற்சி. இத மனச பத்தினது மட்டும் இல்ல, உடலையும் சம்பந்தப்பட்டது.
நீங்க பாக்குற இந்த உட்காரும் நிலை வெறும் உடற்பயிற்சி இல்ல. இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சுசுகி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி உட்கார்ந்து எதையோ அடைய முயற்சி பண்றது இல்ல. இந்த மாதிரி சரியா உட்கார்றதே அந்த சரியான மனநிலைதான். அதாவது செயலும் முடிவும் ஒண்ணுதான். இதுதான் ஜென் பயிற்சியோட மைய கருத்து.
தியானத்துல நம்ம மூச்சை கவனிப்போம். ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நான் மூச்சு விடுறேன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஜென் பார்வையில நானு தனியா ஒரு ஆள் இல்ல. நம்ம உடம்பு ஒரு வீட்டு வாசல் மாதிரி. காத்து உள்ள வருது, வெளியே போகுது. இந்த பிரபஞ்சத்தோட சுவாசம் நம்ம வழியா நடந்துட்டே இருக்கு. நாம அதை சும்மா கவனிக்கிறோம், அவ்வளவுதான்.
தியானம்னா ஒரு ரூம்ல தனியா உட்கார்ந்து பண்றது மட்டும் இல்ல. நாம கத்துக்கிட்ட இந்த தொடக்க மனத நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு வேலையிலையும் எப்படி கொண்டு வர்றது, அதுதான் இப்ப பார்க்க போறோம். தியான பாய்க்கு வெளியேயும் ஜென் இருக்கு.
தியானம் செஞ்சா புத்தர் ஆயிடலாமா? இது ஒரு மாணவன் தன்னோட குரு கிட்ட ரொம்ப நேரடியா கேட்ட ஒரு கேள்வி. ஆனா குருவோட பதில் இருக்கே, அது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதை. ஜென் வரலாற்றிலேயே ரொம்ப பிரபலமான ஒரு கதை அது மாறிடுச்சு. வாங்க அந்த கதை என்னன்னு பாப்போம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு செங்கல்ல தேய்ச்சா அது நகையா மாறுமா? சான்ஸே இல்ல. அதே மாதிரி தான் சும்மா உட்காந்து தியானம் பண்றதால மட்டும் ஒருத்தர் ஞானம் அடைஞ்சிட முடியாது. அப்போ உண்மையான தியானம்னா என்ன? நீங்க சமைக்கும்போது நீங்க முழுசா அந்த சமையல்ல இருந்தா அது தியானம். நீங்க நடக்கும்போது முழுசா அந்த நடையில இருந்தா அது தியானம். நீங்க நீங்களா இருக்கிற ஒவ்வொரு க்ஷணமும் தியானம் தான். அதுதான் ஜென்.
இத தடம் பதிக்காத செயல்னு சொல்லலாம். ஒரு நெருப்பு எப்படி எல்லாத்தையும் எரிச்சு ஒரு துரும்ப கூட மிச்சம் வைக்காம அணைஞ்சு போகுதோ அந்த மாதிரி. நீங்க ஒரு வேலையை செய்யும்போது நான் இத செய்யறேங்கிற எண்ணம் இல்லாம அந்த செயலோட ஒன்றி போகணும். அந்த செயல் முடிஞ்சதும் நீங்க அங்க இருந்ததுக்கான தடையே இருக்கக்கூடாது.
இப்ப நாம இந்த பயணத்தோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்ளோ பயிற்சிகள் செஞ்சு மனதை ஒருமுகப்படுத்தி கடைசியா நமக்கு கிடைக்க போற பெரிய பரிசு என்ன? அந்த பதில் தான் இதுல இருக்கிற ஹைலைட்டே. இத நல்லா கவனிங்க. அதை அடைவதற்கு முன்பு அது ஒரு அற்புதமான விஷயம். ஆனா அதை அடைந்த பிறகு அது ஒன்றும் சிறப்பில்லை. இது என்னடா இதுன்னு தோணுதா? உண்மையான இலக்குன்னு வெளியே எதுவும் இல்ல. இலக்கே இந்த க்ஷணத்துல இங்க நீங்க நீங்களா முழுமையா இருக்கிறது தான். அந்த நிலையை அடைஞ்சிட்டா அது ரொம்ப சாதாரணமா இயல்பா இருக்கும்.
இந்த உதாரணம் எல்லாத்தையும் விளக்கிடும். ஒரு அம்மாவுக்கு குழந்தைய பாத்துக்கிறது ஒரு பெரிய ஆன்மீக சாதனை இல்ல. அது அவங்க வாழ்க்கை, அது அவங்க இயல்பு, அதுதான் ஜென். பெரிய பெரிய மாயாஜால அனுபவங்களை தேடுறது இல்ல ஜென். நம்மளோட சாதாரண வாழ்க்கைய முழு மனசோட முழு கவனத்தோட வாழ்றது தான் உண்மையான ஞானம்.
சோ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நாம எல்லாரும் ஏதோ ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை தேடித்தானே ஓடிட்டு இருக்கோம், வெற்றி, புகழ், பணம்னு. ஒருவேளை நாம தேடுற உண்மையான பொக்கிஷமே எந்த ஸ்பெஷலும் இல்லாம நாம நாமளா இருக்கிறது தானா? என்ன பண்ணுவீங்க? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். சிந்திச்சு பாருங்க. நன்றி.